அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுராமன். நாம் தற்பொழுது Vellore சுண்ணாம்புக்கார தெருவில் உள்ள கிச்சன் ஹப் என்ற கடைக்கு வந்துள்ளோம். இந்த கடையில் நம்முடைய வீடுகளில் தாய்மார்கள் பயன்படுத்தக்கூடிய சமையலறை பொருட்கள், அதாவது ஒரே பொருள் பல தரப்பட்ட வேலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில், அதாவது மல்டி பர்பஸ் திங்ஸ் என்று அழைப்பார்கள். அந்த பொருட்கள் விற்பனைக்கு வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொருட்களை வாங்கி சென்று நம்முடைய சமையலறை வேலைகளில் பயன்படுத்தும் பொழுது வேலை சுலபமாக முடியும். அதே நேரத்தில் நம்முடைய காலமும் நேரமும் மிச்சமாகும். அந்த வகையில் பல்வேறு நவீன முறை பொருட்கள் விற்பனைக்கு வைத்துள்ளார்கள். தாங்கள் ஒரு முறை இந்த கடைக்கு வருகை தந்து நேரில் பார்த்து பொருட்களில் தங்களுக்கு தேவையானவற்றை தேர்ந்தெடுத்து வாங்கி சென்று உபயோகப்படுத்தலாம். மேலும் இந்த பொருட்கள் தரமானதாகவும் ஆன்லைன் மார்க்கெட்டிங்கை விட குறைவான விலையில் விற்பதாக இந்த கடையை உரிமையாளர் கூறியுள்ளார். ஆகவே இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி நம்முடைய தாய்மார்கள் பொருட்களை வாங்கி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம் மக்களே, Vellore ல ரொம்ப பரபரப்பாக இருக்கிற ஒரு தெருவில் தான் இருக்குது. நம்ம சுண்ணாம்புக்கார் தெருவில் இருக்க கிச்சன் அப் தான் வந்திருக்கு. இங்கே வந்து ஆன்லைனில் கிடைக்கிற ஏராளமான பொருட்கள் வந்து இங்கே ஈஸியாக நீங்கள் நேராக வந்து பை பண்ணிக்கலாம். ஆன்லைன் ரேட்டோட கம்மியான ப்ரைஸில் வந்து கிடைக்குது. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு கார் பஸ் மாதிரி தெரியும் உங்களுக்கு. இது என்ன கெஸ் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு எதுவும் கார் பஸ்லாம் கிடையாதுங்க, வாட்டர் can இது. இங்கே பாருங்கள், கிட்ஸ் பார்த்தீங்கன்னா வாட்டர் can சூப்பராக இருக்குது. இது கழுத்துலேயும் மாட்டிக்கலாம், உள்ள ரோப் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி யூனிக்கான பொருள் எல்லாம் இருக்குது. தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இது மாதிரி ஆன்லைனில் பார்த்து நம்ம வாங்க முடியலையேன்னு ஃபீல் பண்ணுற ஐட்டம் எல்லாம் ஏகப்பட்ட ஐட்டம் ஃபுல்லாக அடிக்க வச்சிருக்கோம். இது வந்து சாம்பிள் தான், யூனிக்கான ஐட்டமே எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. மசாஜர் கன் இது. இது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆன் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு டெமோ கிளாஸ் ஆன் பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு ஃபீல் கிடைக்கிறோம். நம்ம வீட்டிலே வந்து வெளியெல்லாம் போய் ஸ்பாக்கெல்லாம் பார்த்தோம் இல்லைங்க பாருங்க, மசாஜ் நல்லா வச்சு புஷ் பண்ணிக்கலாம். கை கால் வலி, முட்டி வலி, இது மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இது மாதிரி ஆன்லைன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆன்லைன் ரேட்டோட கம்மி ரேட்டில் வந்து இங்கே கிடைக்குது. இந்த கன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, யூனிக்காக இருக்குது. அப்படியே கம்ஃபர்ட்டாக பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஆஃபீஸ் போகிறவங்க சார்ஜ் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராவல் பண்ணுறீங்க, அதிகமாக வேலை செய்கிறீங்க, ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணுறவங்களா யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ப்ராடக்ட்டை பார்த்துட்டு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ப்ராடக்ட். இது வந்து காரு, பைக் இதில் வாஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 150 ரூபா, காரில் பார்த்தீங்கன்னா 500 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸோட 2 பேட்டரி செட்டோட அப்படி கொடுத்துட்றாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1400லேயே கொடுத்துட்றாங்க. இது மாதிரி 48 வோல்ட்டில் வந்து 2 பேட்டரியோட கொடுத்துட்றாங்க. அழகாக ஒரு பக்கெட்டில் போட்டு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃபுல் கிட் எல்லாமே இருக்குது. அப்படி பாருங்க, ஹோம் வாஷ் பண்ணிக்கலாம். எல்லாமே கன் இருக்குது, லென்த்து கன்னு எல்லாமே இருக்குது. அதில் ஃபுட்பால் வந்து டஸ்ட் எல்லாம் ஃபுட்பால் எல்லாமே கிட்டோட அப்படியே வந்துடுது. இதில் ப்ளஸ் ஹைலைட் பார்த்தீங்கன்னா 2 பேட்டரியோட அப்படியே வந்துடுது. 2 பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம். இது சார்ஜ் போட்டு நீங்கள் வெளியே அவுட்டர் ஏற்ற மாதிரி கரண்ட் வச்சு யூஸ் பண்ண அவசியம் இல்லை. இதுவும் நல்ல ஒரு ப்ராடக்ட், யூனிக்கான ப்ராடக்ட். வீட்டில் வந்து கல்யாணம் ஆனவங்க பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து பூண்டு உரிக்க சொல்லுவாங்க. ஹஸ்பண்டுக்கு யூஸ் ஆகிற பொருள் இது. பூண்டு உரிக்கிறதுக்கு வந்து இது வந்து கையில் போட்டு உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பெயின்லாம் இருக்காது உங்களுக்கு. நல்லா இருக்குது, யூனிக்காகவும் இது நல்லா இருக்குது. இது ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன்.
போட்டுக்கலாம். நெயில் மாதிரியே ஒரு நல்லா இருக்குது. இது ஆன்லைனில் தான் அதிகமாக சேல் ஆகும். இங்கே வந்து இவங்க எல்லாமே ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்காங்க. கார்லிக் உருகிட்டு பார்த்தீங்க, இது மேஷர் இது மாதிரி இருக்குது. இப்போ அதிகமாக ட்ராவல் பண்ணுறீங்களா இருந்தால் இந்த ட்ராவலிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சோப்பில் வந்து பேக்கில் எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் பிரிஞ்சிரும். இந்த பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது நல்லாயிருக்கும், யூனிக்காக இருக்குது. ட்ராவல் பண்ணுறவங்க அதிகமாக இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மேஜிக் புக்ஸ் இருக்குது. பசங்களுக்கு வந்து மேஜிக் புக்ஸ் இருக்குது. இது மாதிரி சார்ஜபிள் தான். இது சார்ஜ் பண்ணி நீங்கள் அவுட்டோர் எடுத்து போயிட்டு கூட கிச்சன் மாதிரி என்ன செஞ்சு சாப்பிட்ணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்டோரில் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதாவது கம்ஃபர்ட்டாக கையில் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பெடிக்யூர் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மிஷின், இது ஹேண்ட் மேக்கிங் மிஷின் வாங்கி அழகாக நீங்கள் பெடிக்யூர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மசாஜ் வந்து ஃபேஸ்க்கு வந்து மசாஜ் பண்ணுற மசாஜ் பண்ணிக்கலாம். ரத்த ஓட்டம் வந்து நல்லா இருக்கும். ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். இது வந்து நீங்கள் வெளியே போயிட்டு பார்லரில் பண்ண அவசியம் இல்லை. டெய்லி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஷைனிங்காகவும் இருக்கும். முகத்தில் வந்து பிம்பிள்ஸ் இது மாதிரி எல்லாமே வராது. நீங்கள் வெளியே போனாங்கன்னா கஷ்டம். ஃபேஸில் வச்சு இப்படி பண்ணி அப்ளை பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. இது மாதிரி யூனிக்கான பொருளுக்கு அப்படி பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க. இந்த ஒயர் கட் ஆகிறதுக்கு வந்து இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி கேபிள் போட்டிங்கன்னா வந்து சார்ஜ் வந்து ஒயர் கட் ஆகாமல் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு இது மாதிரி பொருள் இருக்குது. ஓகே, ஃபோன் ஹோல்டரும் இருக்குது. வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸில் வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஃபோன் ஹோல்டர் இருக்குது. இது வந்து காஃபி மிக்சர். இது நீங்கள் காஃபி வந்து நீங்கள் ஆற்றிட்டா இருக்க தேவையில்ல, ஜஸ்ட் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணால் மோட்டர் ஓடும், நீங்களே பார்க்கலாம் லைவாகவே. ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் இது. மேஜிக்கல் கூட பார்க்குறீங்க நீங்கள். இந்த மேஜிக்கல் கூட பார்த்தீங்கன்னா தண்ணி படம் பார்த்தீங்கன்னா மேலே டிசைன்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. எப்படி ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. இது ஒரு யூனிக்கான பொருள். ஆனால் நீங்கள் டிசைன் நீங்கள் பார்க்க முடியாது, மற்றவங்க பின்னாடி இருந்தால் டிசைன் பார்த்து ஆஹா அழகான கூட வச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். ரீசனபிள் ரேட்டில் தான் இருக்குது. நைல் கட்டரில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே செட்டாக இருக்குது. இது வாங்கிட்டீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 3 டைப், பெருசு சின்னது இது மாதிரி எல்லா டைப்லையும் இருக்குது. கத்திரி இது மாதிரி எல்லாமே இருக்குது. A to set எல்லாமே இருக்குது. இது ஒரு யூனிக்கான பொருள் தான். எல்லா இடத்துலையும் கிடைக்காத பொருளாக இங்கே எல்லாமே கிடைக்கும். மோஸ்ட்லி எல்லாமே கிடைக்கும். அதுக்கு வந்து ஒரு உதாரணம் இது. இந்த ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா 99 தராங்க. நல்லா இருக்குது குவாலிட்டி. நல்லா நீங்கள் ஹாட் வாட்டர் ஐஸ் பேக் எதுனா யூஸ் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி இல்லைனா சில் வாட்டர் எதுனா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. அழகாக த்ரெட்டு மாதிரி வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது இது. இதுவும் 99 தராங்க. எல்லாமே ப்ரைஸ் சொல்ல முடியாது, அதனால் வந்து பொருள் மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன். யூனிக்கான பொருள் மட்டும் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். வாட்டர் கன்னும் ஒரு 1400 ரூபா ரொம்ப சீப்பஸ்ட்டாக அதுவும் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். இதுவும் 99 தராங்க. இது வாஷிங் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோடு அதிகமாக போட்டிங்கன்னா வைப்ரேட் ஆகும். அந்த வைப்ரேட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு இது 99 தராங்க. இதுவும் நல்லா கொஞ்சம் ஹை குவாலிட்டியில் தான் நல்லா இருக்குது. பிளாஸ்டிக்கோட கீழே வந்து புஷ் மாதிரி வச்சிங்கன்னா வைப்ரேட் வந்து கம்மியாகவும் சொல்கிறாங்க. இது 99 வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், நல்லா ஒர்த்தபுளானது தான். இப்போ நானோ டேப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான பொருளை ஓட்டுறது நானோ டேப் யூஸ் ஆகும். இதுவும் 99 தராங்க. இதுவும் நல்லா ஓரளவுக்கு ஒர்த்தபுளாக தான் இருக்கும். நல்லா போகும்போது பார்த்தீங்கன்னா வேத்து கொட்டக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அது இல்லாமல் ஆட்டில் இருக்கும்போது ஃபீல் பண்ணுவீங்க. அதனால ரெண்டு குட்டி பேட்டரி இன்ஃபீல்டு பேட்டரியோட ஃபேன் இருக்குது. இது வந்து 250, 220, 250 இது ரெண்டுமே டெமோ காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள்.
இந்த யூனிக்கான ஃபேன் பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபாய்க்கு தராங்க. அப்படியே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். நல்லா இப்போ எனக்கே ஒரு நல்லா ஏசியில் இருக்க மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இந்த ஆட்டில் நின்றுட்டு பண்ணும்போது நல்லா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கொஞ்சம் சார்ஜபிள்னால கொஞ்சம் சார்ஜ் நிற்கும். அதே எனக்கு வேணாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னா ஒரு 30 ருபீஸ் தான் கம்மி. இது வந்து சின்னது வந்து இதுவும் 220 ரூபாய்க்கு தராங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது குழந்தைங்க வச்சுக்கிறவங்க வந்து இது கண்டிப்பாக அந்த கம்ஃபர்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்க வச்சுக்கிறவங்களுக்கு எல்லாருமே ஓரளவுக்கு ஜென்ரலாக யூஸ் ஆகும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டோடு இருக்குது. இந்த ஸ்டாண்டு பாருங்கள், அழகாக எங்கேயாச்சும் வச்சுக்கலாம். நீங்கள் கையில் பிடிச்சினாலும் கையில் கம்ஃபர்ட்டாக பிடிச்சிக்கலாம், இங்கே வச்சுக்கினாலும் வச்சுக்கலாம். ஓகே, ஜுவல்லரி பாக்ஸ் வந்து எல்லாமே தேடிட்டு இருப்பீங்க. அதாவது ஜுவல்லரி எல்லாம் போட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கொஞ்சம் குவாலிட்டியான பாக்ஸஸ் இது. ஸ்மால் இருக்குது, கொஞ்சம் மீடியம் இருக்குது. இது மீடியமில் வந்து டபுளாகவும் வச்சுக்கலாம். இதில் எல்லாமே சுடுற மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஜுவல்லாம் வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் பெருசு, இதுக்கும் பெருசும் அவைலபிளாக இருக்குது. இது கண்ணாடி மாதிரி எவ்வளோ எப்போ நீங்கள் திறந்தா பார்க்கணும் அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் பார்த்து வச்சுக்கலாம். இது உள்ளமே எல்லாம் கழட்டி மாட்டிக்கிற மாதிரி தான் ஆப்ஷன்ஸு. இதுதான் ஜுவல் பாக்ஸ். இது ஷூவெல்லாம் போட்டிங்கன்னா அந்த துணி ஷூவெல்லாம் போட்டு வாஷ் பண்ணுவீங்க நீங்கள். அப்போ வந்து டபுள் டபுள் சவுண்டு வரும். அந்த சவுண்டு வராமல் வந்து இந்த பேக்கில் போட்டு நீங்கள் அப்படி போட்டுட்டீங்கன்னா சவுண்டு வராமல் இருக்கும். துணி நல்லபடி வாஷ் ஆகிடும். அதே நெக்ஸ்ட் வாஷிங் மிஷின் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா இது உள்ளே போட்டிங்கன்னா உள்ளே வந்து டஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகாமல் க்ளீன் ஆகிறதுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ராடக்ட் இது. பொதுவாக பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா கலர் ஷர்ட்டு ஒயிட் ஷர்ட்டு போட்டிங்கன்னா வந்து கலர் வந்து ஒயிட் ஷர்ட்டில் மிக்சிங் ஆகும். இந்த ப்ராடக்ட் இந்த வாஷிங் மிஷினில் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கலர் ஷர்ட்லேருந்து கலர் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்டில் மிக்ஸ் ஆகாமல் இந்த ப்ராடக்ட் வந்து தவிர்த்து நம்மளை வந்து கம்ஃபர்ட்டாக துவச்சி எடுத்துக்கலாம். யூனிக்கான பொருள் இது. சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நீங்கள் கொடுக்கும்போது வந்து கஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இது பிளேடில் வந்து நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி அழகாக கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம் நீங்கள். இது ஒரு நல்ல பொருள் தான் இது. இதுவும் அப்படியே இதெல்லாம் ஆன்லைன் பொருள் தான். வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா 4-5 துணி போடும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு துணியும் பின்னிக்கும். பின்னிக்காமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து உள்ளே போட்டுட்டீங்கன்னா தனித்தனியாகவே எல்லா துணியும் துவச்சி எடுத்துரும் வாஷிங் மிஷினை. ஒரு ஜஸ்ட் ஒரு ஹெல்ப்ஃபுல் கோசரம் இது போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கையில் வச்சது பார்த்தீங்கன்னா பால் நினைப்பீங்க, பால் கிடையாது. கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் யூஸ் பண்ண வேண்டிய பொருள் இது. எப்போ மழை பெய்யுது எப்போ வெயில் காயுதுன்னே தெரியவே மாட்டேங்குது. அந்த பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. அழகாக ஓப்பன் பண்ணிங்களா, அழகாக ஓப்பன் பண்ணி ரெயின் கோட் மாதிரி போட்டு போயிட்டே இருக்கலாம். இது கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மழைனால நினைஞ்சு உடம்பு ப்ராப்ளம்லாம் வரும். இது நல்ல ஒரு ப்ராடக்ட் இது. அழகாக நீங்கள் ரிட்டர்னும் மடித்து யூஸும் பண்ணிக்கலாம். இதில் பாலில் வச்சு வெங்காயம் தக்காளியெல்லாம் மேக்ஸிமம் வாங்க தக்காளி கூட விட்டுருங்க. வெங்காயம் வந்து கட் பண்ணுறதுக்கு எல்லாம் தயங்குவாங்க, கண்ணி எரிச்சல் வந்து கண்ணி எரியுதுன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்றதா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அழகாக இதில் போட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா பொடியே வெட்டிக்கலாம். கண்ணி எரிச்சலில் வந்து பயப்படுறவங்க வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். வேலையும் மிச்சம் ஆகும். ரெண்டா மூணா கட் பண்ணி இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது மினியேச்சர் மிக்சர். இது இன்பில்ட் பேட்டரியோட வருது. இதுவும் சார்ஜபிள் தான். அழகாக சின்ன சின்ன இஞ்சி பூண்டு சின்ன சின்ன ஐட்டம்லாம் நீங்கள் கட் பண்ணி அழகாக இதில் அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து யூனிக்காக வந்து அரைச்சிக்கிறதுக்கு யூஸாக இருக்கும் நல்லா.
ரொம்ப கஷ்டம் இது. அப்படியே ரிட்டர்ன் திருப்பிட்டு கைட்டி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுற பொருள் தான் இதுவும். கேஸ் தாங்க இது. ரொம்ப யூனிக்கான பொருள். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு சின்ன சின்ன பசங்க வீட்டில் வச்சிருக்கவங்களுக்கு அவன் வந்து கலை ஆர்வத்தை வந்து தூண்டி வர வகையில் இருக்கும். ஓவியத்திறன் வந்து இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கி கொடுக்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓவியத்திறன் கண்டிப்பாக இருக்கணும்னு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களை கண்டிப்பாக அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. இந்த பார்க்கும்போதெல்லாம் அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஃபுல்லாக இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அப்படியே வாங்க. பென்சில்ஸ் எல்லாம் அப்படியே ஒரு லைன் இருக்குது. இது விடுங்க, எல்லாமே அப்படியே ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இந்த ஸ்வீட் A to sweet எல்லாமே வருது. இது வந்து ஆன்லைன் ரேட்டோட ஓரளவுக்கு குறைச்சலாக ஏதாவது தரேன்னு சொல்கிறாரு. ரேட்டு யூனிக்கான பொருள் இது கண்டிப்பாக. இது பார்க்கறதுக்கு புக்கு மாதிரி தெரியுது, ஆனால் இது மினியேச்சர் வந்து லாக்கர். இது அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், அழகாக லாக் பண்ணி நீங்கள் சின்ன சின்ன பொருள் ரிங்கு இது மாதிரிலாம் வச்சுக்கலாம். பார்க்கறது வந்து புக்கு மாதிரி தெரியும், கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஒன்றா திறந்து வேணா பாருங்க, கீ மாதிரி எல்லாமே இருக்குது. நேற்று நான் ஒருத்தர் திறந்தேன். ஒரு புக்கு மாதிரி அப்படியே வீட்டில் வச்சுக்கலாம். முக்கியமான சின்ன சின்ன பொருளெல்லாம் உள்ளே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது கீழும் இருக்குது இதுக்குள்ள. மினியேச்சர் லாக்கர் இது. இவ்வளோ நாள் பார்த்த பொருளே எனக்கு என்ன கேட்டிங்கன்னா சேஃப்டிக்கு வந்து லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு எல்லாருக்குமே நைட் டைமில் அன் டைமில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகிற பொருள் இது. சேஃப்டி தாங்க இந்த காலத்தில் முக்கியம். அந்த சேஃப்டிக்கான பொருள் இது. பார்க்க சின்னதானே இருக்குது. இப்போ பாருங்க, நல்ல ஹெவியான ப்ராடக்ட்டு. உங்கள் சேஃப்டிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சேஃப்டி கோசம் தான் இந்த பொருள் இது. ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. லேடிஸ் எல்லாம் ஒரு ஹேண்ட் பேக் அழகாக யூனிக்காக வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ரிட்டர்ன் வந்து அப்படியே கீழே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோதான். இதுமாதிரி வச்சு நீங்கள் யாருன்னா அட்டாக் பண்ணுறதுக்கு உங்களை யாரா உங்களை அட்டாக் பண்ணும்போது ரிட்டர்ன் நீங்கள் வந்து தற்காத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல பொருள் இது. பார்த்தீங்கன்னா சேஃப்டி கோசம் தான் போடுறோம். நல்ல ஒரு யூனிக்கான பொருள் இது. சின்னதாக ஆன்ட்டியாக நீங்கள் வச்சுக்கலாம். ஜென்ட்ஸ் லேடிஸ் வயசானவங்க எல்லாருக்குமே யூஸ் ஆகிற பொருள் இது கண்டிப்பாக. இது பொதுவாக கண்ணாடி எல்லாம் மாட்டணும்னு வச்சு நீங்கள் ஆணி அடிச்சுட்டு கஷ்டம்லாம் பட்டு நிற்பீங்க. அதை கஷ்டம்லாம் பட தேவையில்ல. ஜஸ்ட்டு ஸ்டிக்கரிங் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்ணாடி பேக்கில் ஒரு ஸ்டிக்கர் நீங்கள் பிச்சுன்னா ஃப்ரண்ட்லேயும் வந்து லைட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, பிச்சுனா ஃபுல்லாக ஷைன் வந்துடும். முகம் பார்க்கறதுக்கு நல்லா யூஸ் ஆகிறதுக்கு இந்த கண்ணாடி சின்ன சைஸு பெரிய சைஸு எல்லா சைஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. இது கண்ணாடி ஒரு நல்ல பொருள் தான் இங்கே இருக்குது. Vellore கிச்சன் அப்பில் வந்து எல்லாமே இது மாதிரி பொருள் எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. இது மாதிரி யூனிக்கான பொருள் எல்லாம் முடிஞ்ச பொருள் எல்லாமே காமிச்சிருக்கோம். இன்னும் ஒரு 2-3 பொருள் தான் இருக்குது. தொடர்ந்து கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருமே ஷேரும் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.